மச்சி, என்ன இன்னைக்கு இவ்வளோ ஹாப்பியா இருக்கிற? என்ன விஷயம் சொல்லுடா. ஆமா, உன் ஃபேஸஸ்ல கொஞ்சம் மாற்றம் தெரியுது, என்ன கொஞ்சம் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கிற?
ஆமாடா கலர் மண்டை, என் ஃபேஸஸ்ல டிஃபரன்ஸ் தெரியுதா? இன்னைக்கு அத பத்தி தான் வீடியோ போட போறேன்.
டேய், என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அது ஒண்ணு இல்லடா, நான் போட்டிருக்கிறது வந்து சார்கோல் சோப்பு. அவங்க கிட்ட சொன்னாக்கா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
டேய், என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா.
புரியும்படி சொல்றேன், நல்லா கேட்டுக்கோடா கலர் மண்டை. ஹாய் ஃப்ரெண்ட், உங்களுக்கு இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, இவங்க வந்து வீட்ல வந்து சோப் மேக்கிங் பண்றாங்க. சுத்தமா வந்து ஆர்கானிக் முறையில மட்டும் தான் செய்றாங்க, எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. சரியா?
டேய், எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத எப்படிடா சோப்பு செய்ய முடியும்?
இல்ல, இந்த அக்கா வந்து வீட்லயே வந்து கெமிக்கல் இல்லாம தான் செய்றாங்க. பெரும்பாலும் வந்து இந்த அரிசி, பச்சை பயிறு வந்து ரெண்டுமே வந்து ஃபேஸுக்கு போட்டாலே நல்லா டிஃபரன்ஸ் தெரியும். பச்சை பயிறு, அதுக்கப்புறம் உளுந்து, அரிசி, அதுக்கப்புறம் மைசூர் பருப்பு இதெல்லாம் போட்டு ஹோம்ல என்னென்ன இருக்கோ அதை மட்டும் தான் வச்சு சோப் மேக்கிங் பண்ண போறாங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா, நம்மளுக்கு என்ன வேணுமோ அவங்க கிட்ட சொன்னா அதுல வச்சு நம்மளுக்கு சோப் மேக்கிங் பண்ணி தருவாங்க. இப்போ வந்து கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் இந்த வேற என்ன தக்காளி கூட சொன்னா கூட அவங்க செஞ்சு தருவாங்க.
ஹரிஸ், என்னடா சொல்ற? நம்ம எது கொடுத்து சொன்னாலுமே அதுல சோப்பு செஞ்சு கொடுத்துருவாங்களா?
ஆமாடா, அவங்க செய்யக்கூடிய சோப்பு வந்து ஒவ்வொன்னா சொல்றேன் கேட்டுக்கோ.
சரிடி மச்சி, சொல்லு கேக்குறேன்.
இந்த சோப் வந்து முல்தானி மிட்டி, அதாவது வந்து ஃபேஸ் வந்து ஷைனிங்கா இருக்கிறதுக்கோசரம் இது முல்தானி மிட்டி. நம்ம கேட்டோம்னா அந்த சோப்பை செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்த சோப்பு, இந்த சோப்பு தான் சார்கோல் சோப்பு. சரியா? இது வந்து ஜென்ஸுங்களுக்கு வந்து பயங்கரமான ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் இந்த சார்கோல் சோப்பை ரெஃபர் பண்றாங்க அவங்க.
ஆமா மச்சி, இந்த சாக்கோல் சோப்பு எப்படி செய்வாங்க? அது கொஞ்சம் எனக்கு விளக்க சொல்றியா?
அது ஒண்ணு இல்லடா கலர் மண்டை, இந்த தேங்காய் ஓடு இருக்குதுல்ல, அத வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா கருப்பு கலர்ல ஆன பின்னாடி அதை எடுத்து நல்லா நைஸா அரைச்சி தூள் பண்ணி அதே சோப்பு கூட மேக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் தான் charcoal soap.
Super Harish, super super. நீ எனக்கும் இந்த சோப்பை வாங்கி கொடுத்துரு.
ஃபர்ஸ்ட் மூடிக்கிறா, உன்னை இருக்கிற சோப்பெல்லாம் அறிமுகப்படுத்தணும்ல, அமைதியா இரு கொஞ்ச நேரம். டேய் கலர் மண்டை, இது வந்து ரெட் ஒயின். சரியா? இந்த சோப்பு போட்டாக்கா கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதாவது இந்த பார்லர் போனாவே ஒயின் ஃபேஷியல் பண்ணுவாங்கன்னு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இது ரெட் ஒயினால செஞ்ச சோப்பு.
மச்சி, என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாரு.
நீ சத்த மூடு, அடுத்தது போடுறேன். இது வந்து கற்றாழை சோப்பு. இந்த கற்றாழை சோப்பு எதுக்கு தெரியுமாடா?
சொன்னாதாண்டா தெரியும், சொல்லி தொலையேண்டா.
நீ தான் வந்து பக்கம் உட்கார்ந்தா வேர்வை நாத்தடிக்குமே, அதுக்கு இந்த சோப்பு, கற்றாழை சோப்பு.
ஏண்டா அதுக்கு நான் வந்த உனக்கிட்ட வேர்வை நாத்து அடிக்குமா?
ஓ சரி சரி, வீடியோ லென்த்தா போதும், அமைதியா இரு. அடுத்த சோப்பு, இந்த சோப்பு வந்து குப்பைமேனி சோப்பு, சரியா?
என்னது குப்பைமேனி சோப்பா? அப்படின்னா என்ன குப்பை குப்பையா தேடி தேடி எடுத்துட்டு வந்து சோப்பு செய்யணுமா?
அட தீச்சட்ட மலையா, குப்பை பெருக்கினா குப்பை பெருக்கி சோப்பு இல்லடா. இது இலை பேரு வந்து குப்பைமேனி, அதனால வந்து குப்பைமேனி சோப்புன்னு சொல்றாங்க.
ஐயோ போதுண்டா போதுண்டா, இன்னும் எத்தனை சோப்புடா சொல்லுவ?
அடுத்த சோப்பு உனக்கு காட்டுன்னா வச்சுக்கவே, அதுக்கப்புறம் பாரு நீ என்ன சொல்லுவேன்ட்டு.
அதையும் தான் பாக்குறேன்.
டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி டான்ஸ் ஆடுற?
டே ஹரிசு, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. எனக்கு இந்த சோப்பு வேணே வேணும். பார்க்கும் போதே ஐயோ என்னடா இது இவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குது.
விடியேண்டா, கொஞ்சம் உங்ககிட்ட ஃப்ரெண்டு கிட்ட பேசலாம்டா, அப்புறமேட்டுக்கு உனக்கு சோப்பு வாங்கி தரேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோல வந்து நாங்க சில சோப்புகள் மட்டும் தான் போட்டிருக்கோம். நிறைய சோப்பு எங்களால போட முடியல, வீடியோ லென்த்தா போயிருன்றதுக்கோசரம். அதனால இருபதுக்கு மேற்பட்ட சோப்புகள் அந்த அக்கா சேல்ஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. உங்களுக்கு அந்த சோப்பு வேணும்னா நாங்க வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. கொரியர் எங்க இருந்தாலும் அந்த அக்கா கொரியர் செஞ்சிருவாங்க, சரிங்களா?
ஏன் மச்சி இந்த சோப்பெல்லாம் அந்த அக்கா செய்யறாங்கன்னு சொன்னாங்களே, அவங்க என்ன யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டாங்களா? ஏன் அதுக்கு நாமளே யூடியூப் பார்த்து கத்துக்கிட்டு நாமளே இந்த பிஸ்னஸ் செய்யலாமே.
வாழ்க்கையிலே முத முறை இன்னைக்கு தானே உருப்படியா கேள்வி கேட்டிருக்கிறேன். அது எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. இருந்தாலும் பதில் சொல்ற கேட்டுக்கோ. அந்த அக்கா வந்து யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கும், அதெல்லாம் பார்த்து வந்து அந்த அக்கா வந்து சோப் மேக்கிங் கத்துக்கல. அந்த அக்கா வந்து முறைப்படி போய் கிளாஸ் போய் சோப் மேக்கிங்கே வந்து முறையோட கத்துக்கிட்டு சர்டிபிகேட்டோட முடிச்சிருக்காங்க, சரியா? நீயும் நானும் செய்யலாம், ஆனா வந்து அது சோப் ஆகாது, சரியா? அந்த அக்கா செஞ்சா மட்டும்தான் சோப்பு சோப் ஆகும்.
சரி இப்போதைக்கு என்ன சோப்பு மட்டும்தானா, வேறெல்லாம் எதுவும் இல்லையா?
தெரியுது தெரியுது, இப்போதைக்கு சோப்பு மட்டும்தான். அடுத்தது வந்து மேல மேல சோப்புக்கு அடுத்தது வந்து ஷாம்பு, அதுக்கப்புறம் கிரீம், அதுக்கப்புறம் ஆயில், அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அந்த அக்கா கத்துப்பாங்க. நாம நிறைய வாங்கிக்கலாம் அவங்க கிட்டே.
மச்சி எல்லாம் ஓகே, ஆனா அவங்க கலர் ஆகிறத மட்டும் தானே செஞ்சு கொடுப்பாங்க.
ஆமாடா, அவங்க முழுக்க முழுக்க வந்து கலர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு மட்டும் தான் அவங்க கத்துக்கறாங்க, வேற எதுக்குமே கிடையாது.
சரிடா மச்சி, எப்படியோ ஒன்று இந்த அக்கா வச்சு நம்ம கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே பாய்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் இவன் ஹரிஸ் சொல்ல மறந்துட்டான், எங்கள் சேனலில் வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஆயிட்டாங்க. அதுக்கு நீங்கள் தாங்க காரணம். அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் thank you.
ஆமா, எப்படியாப்பட்டதை கண்டுபிடிச்சோம். ஆமா ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் thank you.